விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா. Good morning, good morning. உற்சாகமாக தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம் சொல்லிக்கொண்டு அண்ணா உங்களுக்கு வணக்கம் சொல்றேன். எப்படி என்ன திங்கட்கிழமைன்னா இந்த குடல்ல ஒரு உற்சாகமான இது தெரியுதா?
வணக்கம் வணக்கம், பாருங்க நல்ல உற்சாகமா இருக்கிறீங்க, பேசுங்க.
நிறைய விஷயங்கள் பேசுனீங்க, வீக்கெண்டில் எல்லாம் பேசப்பட்டது, பரவலாக பேசப்பட்டது. அர்ச்சுனா அர்ச்சுனா அம்பு விடும் அர்ச்சுனா.
ம்
அர்ச்சுனா வைத்தியருக்கு எதிராக நிறைய அம்புகள் எல்லாம் ஏவப்படுகிறது.
ம்
அதெல்லாம் அப்படியே தாக்கு பிடித்து போராடி வெல்லுவார் என்று பொறுத்திருந்துதான் பார்ப்போம். இந்த சாவகச்சேரியிலையும் கண்டன ஆர்ப்பாட்டமாம்.
ம்
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் மீளெழுச்சிக்காக ஒன்றிணைவோம் என்ற துணைப்பொருளில தான் இன்றைய தினம் தென்மராட்சி முழுவதும் பூரண கடையெடுப்பும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட போகுது. பட் பேப்பர் பொடியை நான் இதை பேசாட்டி பிறகு என்ற ரசிகர்கள் கொந்தளிச்சு போடுவாங்க.
ஆ
இப்ப நீங்களும் டிலானாவும் சுருக்கமா சொன்னீங்க.
ம்
நானும் அந்த தொலைபேசி போன் உரையாடலெல்லாம் கேட்டேன் நான்.
ஆஹா
அதே மாதிரி அவருக்கு எதிராக இடம்பெற்ற சில சம்பவங்களையும் சமூக வலைத்தளங்கள் பார்த்தேன் நான்.
ம்
நானும் யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்டவன் தானே பேப்பர் பொடியன்.
ம்
அப்ப எங்கட சுப்பையாலாம் சொல்லுவார், அந்த காலத்துல இப்படி எல்லாம் இல்லடா தம்பி, இப்ப எல்லாம் இப்படி இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி உண்மையை கொண்டு வந்தார் சமூக வலைத்தளங்கள் வழியாக. பாப்போம் என்ன மாதிரியான முடிவுகள் வரப்போகுதுன்னு. என்ன பரபரப்பான இதெல்லாம் இன்னும் வரப்போகுதாம்னு சொல்றாங்க.
அதுதான் அதுதான்.
பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
சரி, வெயிட் பண்ணுவோம் நாங்கள். ஏதாவது சில தினங்களில் எதையும் நாங்கள் தீர்மானிக்க முடியாதானே, இன்னும் சில தினங்கள் கடக்கட்டும்.
ஓகே. ஆமா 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 ஆமா. நேற்று அவருக்கு இடமாற்ற கடிதம் வந்தது, கைது செய்ய வந்தாங்க.
ம்
தனியாளால் போறாரு. மக்களும் பெருந்திரளான மக்களும் அவர் பக்கம் இருக்கிறாங்க.
இருக்கிறார்கள். ஆகவே மக்கள் இருக்கிறார்கள் என்றதை தாண்டி அவருக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதை சுட்டிக்காட்டுகிற அதே வேளையில் இன்னும் சில தினங்களில் நிறைய உண்மைகள் வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே அதுவரை காத்திருப்போம்.
ஓ சரி, வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்னா பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு வந்திருக்கிறது, யார் நீதிமன்றம் சென்றாலும் இந்த வருடம் தேர்தல் நடக்கும். ஆனா இன்றைக்கு என்னென்ன தீர்ப்பு வரும் போல.
இன்றைக்கு தீர்ப்பு வழங்கப்படுகின்ற திகதி சில நேரங்களில் வழங்கப்படலாம், சில நேரங்களில் வேறொரு திகதி அறிவிக்கப்படலாம்.
ஐயோ, ஓ அப்ப
அதாவது தீர்ப்பு வழங்கப்படுறதுக்கு இன்னொரு திகதி அறிவிக்கப்படலாம்.
அறிவிக்கப்படலாம், பத்தி வைக்கலாம்.
எதுவும் இருக்கலாம், எதுவும் நடக்கலாம். நீதிமன்றம் முதலில் கூடட்டும் என்று.
ஆமா ஆமா.
ம்
13இல் அதிகபட்ச அதிகாரங்களை பயன்படுத்துவது குறித்து பேச்சு, சம்பந்தனின் இறுதிக்கிரியை நிகழ்வில் ஜனாதிபதி அறிவிப்பு.
ம்
அப்ப அவர் உறுதியா சொல்லியிருக்கார், யார் நீதிமன்றம் சென்றாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, இந்த வருடம் தேர்தல் நடக்கும் என்று. இந்த இறுதிக்கிரியை நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா, பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை ஆகியோர் கலந்து கொண்டிருந்த போது நிறைய அரசியல் தலைவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் போயிருந்தாங்க.
பெருந்திரளான மக்களின் கண்ணீர் அஞ்சலியுடன் சம்பந்தன் ஐயாவினுடைய பூத உடல் அக்னியுடன் சங்கமம். ஜனாதிபதி ரணில், பாஜக தலைவர் அண்ணாமலை உட்பட பல்வேறு தரப்பினர் பங்கேற்பென்ற செய்தியும் வந்து கிடக்கண்ணா.
உண்மையில் ஒரு நீண்ட அரசியலை செய்த ஒரு பழுத்த அரசியல்வாதி. அது மட்டுமல்லாமல் அந்த சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்குவதில் ராஜதந்திர ரீதியாக பேசக்கூடிய ஒருவர் தான்.
ஓ ஓ
மற்றது நிறைய அறிவு கொண்டவர், தேடல் திறன் கொண்டவர், மொழி அறிவு உள்ளிட்ட அனைத்துமே இருக்கின்ற ஒரு தலைவர். அது மட்டுமல்லாமல் பிரிவினை சம்பந்தமான விடயங்களில் அவர் அந்த நாட்டை பிரிக்கிறதுல கூடுதலாக அக்கறையோடு ஈடுபடையில எல்லாம் ஒற்றுமையாக வாழ வேண்டும், பிரிவினையை கோராத ஒரு தமிழ் தலைவர் சம்பந்தன் என்று நேற்று நாளில் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி அங்கே பேசும்போது குறிப்பிட்டிருந்தார்.
ம் ஓ மற்றது இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ள சில சில இதுகள் இருந்தபடினால் அவங்களுக்குள்ளேயே போட்டிகள் பொறாமைகள் இருந்தபடினால தான் கூட்டமைப்பு இப்ப கூட்டமைப்பா போயிருக்குது.
ம்
அப்ப அதுல சம்பந்தனையா வந்து கொஞ்சம் ஆள் வயசாகி உடல்நல குறைவால் அப்படி சோர்ந்திருந்தபடினால இவ்வளவு இதா டீம் உடைஞ்சது.
ம்
அவரையே பதவியை விட்டு விலகண்டு சொன்ன மாதிரி தான் சொன்னவங்க. என்ன மாத்தினவங்க தானே.
ம் ம்
அப்படியான ஒரு இதுல ஆள் பெரும் தலைவர்ண்டா சும்மாவா என்ன? இப்ப இருக்கிறார்கள் சிரிப்பு தான் வருது.
ம்
என்னன்னா தங்கட தங்கட சுயலாபத்துக்காகவும் இதுகளுக்காகவும் போட்டிகள் இதுகள்லாம் இருக்கிறாங்க. சரி பாப்போம். சம்பந்தனின் நோக்கத்தை நிறைவேற்ற பிரதமர் மோடி ஒத்துழைப்பு வழங்குவார், பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் அண்ணாமலை தெரிவிப்பு என்கிற செய்தியும் வந்திருக்கண்ணா.
ம்.
அதே மாதிரி ஜனாதிபதி தேர்தலை பிற்போட கோரும் மனு மீதான விசாரணை இன்று ஆரம்பமாகும்.
என்னடா திகதி அறிவிக்கப்பட்டது தானே இன்றைக்கு ஆரம்பமாகும்.
பாராளுமன்றம் நாளை கூடுகிறதாம். பயந்து ஓடியவர்கள் இன்று மீண்டும் அரசியல் களத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கூறுகிறார்.
என்னடா அந்த ரோஹித் அபயகுணவர்தன அரசியலுக்கு வந்து 27 ஆண்டுகள் பூர்த்தியானதையிட்டு ஒரு புத்தகத்தை வெளியிட்டார். அந்த நிகழ்வில் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியா இருக்கலாம், முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, அதே மாதிரி முன்னாள் நிதி அமைச்சர் பசில் ராஜபக்ச உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தார்கள்.
ஓம் ஓம் ஓம்.
அதுல பல விடயங்கள் பேசப்பட்டன. ரணில் விக்ரமசிங்க தான் ஜனாதிபதியான கதையையும் சொல்லியிருந்தார். எப்படி ராஜபக்சகளோடு தான் பழகி வருவதை முன்னாலே சொல்லியிருந்தார்.
ம் அவைகளுக்கு முன்னால சொல்லியிருக்காரா? பாத்தீங்களா?
இதுலையுமே ஒளித்து மறைத்து கதைக்கிற எதுவுமே கிடையாது, இதுதான் நடந்தது அப்படின்னு.
இதுதான் நடந்ததோ?
நடந்தது, இறுகி போனது நாடு, நெருக்கடிக்குள்ளானது.
ஓ வேற வேற எந்த டீலும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு உள் விவகாரங்களும் இல்லை, இதுதான் நடந்தது வந்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நானா கேட்டு போகவும் இல்லை, என்னை அழைத்தார் கோட்டாபய ராஜபக்ச அவர்கள்.
ஓ
அப்ப நான் சொன்னேன், எனக்கு ஆதரவு வழங்க முடியுமா இருந்தா, ஒத்துழைப்பு தர முடியுமா இருந்தா செய்யலாம், என்னால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று சொன்னேன்.
ஷோ ஆ
அவர் சரி என்றார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆதரவு தந்தது.
ஓ வாக்கெடுப்புல வென்றேன், பாராளுமன்றத்தில் ஜனாதிபதியா வந்தேன், இப்ப மீட்டெடுத்தேன் வங்குரத்தில் இந்த நாட்டை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்புறம் நான் ஆட்சி அமைத்தேன் வென்றேன்.
என்ன?
அந்த நேரத்தில் பொறுப்பு வாய்ந்த ஒருவராக எதிர்க்கட்சி தலைவர் அந்த பொறுப்பை கையில் எடுத்திருக்கணும். ஆனால் அவர் பயந்து ஓடிட்டார்.
ஓ பயந்தோடே.
அப்புறம் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு என்ன நடந்தது என்று தெரியல.
ஓ
அவர் மறைந்து வாழ்ந்தாரா இல்லாட்டி வயிற்றோட்டத்தில் எங்கேயும் பதுங்கி இருந்தாரா என்னன்னு தெரியலன்ற மாதிரி ஒரு நகைச்சுவையா பேசியிருந்தார்.
ஆ
இப்படியான விஷயங்களை அந்த மேடையில் அவர் குறிப்பிட்டிருந்தார்.
குறிப்பிட்டிருந்தார். சரி, அதே மாதிரி என்ன, சம்பந்தனின் இலக்குகளை அடைய அனைவரும் உறுதி பூண வேண்டும். இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் சொன்ன செய்தி வந்திருக்கிறது. அடுத்த மஹிந்தவை உருவாக்க என்னை அர்ப்பணிப்பேன் ரோஹித அபயகுணவர்த்தன தெரிவிச்சிருக்கிறார்.
அதாவது அடுத்த மஹிந்த யாரு சொன்னார் தெரியுமா?
ஆ ஆ
நாமல் ராஜபக்சவே. நாமல் ராஜபக்ச அவர்கள் தான் இப்போ அந்த கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர். எனவே அவரை அடுத்த மஹிந்த ராஜபக்சவாக உருவாக்காமல் நான் ஓய மாட்டேன் என்று அந்த மேடையில் வச்சு பேசினார்.
சொல்லியிருக்கிறார்.
நான் அந்த மேடையில் நடந்த விஷயங்கள்லாம் உற்று அவதானித்தேன்.
அதுதான் நீங்க ரணில் நிச்சயம் களமிறங்குவார். ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பிரதி தலைவர் ருவன் விஜயவர்தன உறுதி சொன்ன உறுதி அளிச்சிருக்கிற செய்தி வந்திருக்கிறது.
ம் ம்
அரசியல் அமைப்பின் ஓட்டைகளை பயன்படுத்தி பதவி நீடிப்புக்கு முயற்சி தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார தெரிவிப்பு என்கிற செய்தியும் வந்திருக்கிறது.
ம்
தபால் கிராம அரசு அலுவலகர்கள் இன்று நாளை பணி பகிஷ்கரிப்பாமண்ணா. காலையில நீங்களும் பேசுறீங்க.
ம்
நாட்டை சீர்குலைக்க சில தரப்பினர் முயற்சி, ஜனாதிபதி அறிவிப்பு, மனித உரிமை சட்டத்தரணிகள் குறித்து விசனம் என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
ம்
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்னா பிரதான தலைப்புச் செய்தியாக தாய் மண்ணில் சம்பந்தனுக்கு கண்ணீருடன் விடை கொடுத்தது தமிழ் உலகு, முதுபெரும் தலைவனின் புகழுடல் அக்னியுடன் சங்கமம் என்கிற செய்தி புகைப்படத்துடன் வந்திருக்கண்ணா.
ம். பொதுவாக இந்த தமிழர் தேசம் என்ற ஒரு குரல் பொதுவாக தமிழர்கள் மத்தியில் அதிகம் பேசப்பட்ட ஒரு சொல் தானே.
ஆ
ஆகவே அதுல இந்த தமிழர் தேசம் என்று சொல்லப்படுகின்ற அந்த வார்த்தையில் தலைநகரமாக திருகோணமலை தான் அடையாளப்படுத்தப்பட்டது.
திருகோணமலை. ஆமாம் ஆமாம்
ஆகவே அங்கே இந்த பூத உடல் கண்ணீரோடு விடை கொடுத்த செய்திகள் இப்போ அநேகமா எல்லா சமூக வலைத்தளங்களா இருக்கலாம், செய்தி ஊடகங்களா இருக்கலாம், பத்திரிகைகளா இருக்கலாம், வானொலி, தொலைக்காட்சி என்று அனைத்திலும் வெளியாகி கொண்டிருக்கிறது.
எல்லா இடமா. சம்பந்தனின் நிறைவு பெறாத நோக்கத்தை நிறைவேற்ற மோடி முழுமையாக ஒத்துழைப்பார். பாஜக தமிழக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்த செய்தியிலேயும் வந்து கிடக்கிறது. பிரிவினை கோராத உண்மையான இலங்கையர் சம்பந்தன் திருமலையில் ஜனாதிபதி அஞ்சலி என்கின்ற செய்தி அவருடைய உரையில சொன்னது.
ம்.
அதே மாதிரி இந்த ஆண்டில் 10 லட்சம் வாக்காளர்கள் அதிகரிப்பு என்கிற செய்தியும், இன்றும் நாளையும் அரசு சேவை முடங்கும் அபாயம் என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது. அதே மாதிரி என்ன, தேர்களுக்கு தயாராகும் நிலையில் சம்பள அதிகரிப்பு சாத்தியமே இல்லையா ஜனாதிபதி கூறுகிறார்.
ஓ, ஜனாதிபதி சொல்லிட்டார். சொல்லிட்டார். இப்ப நாங்கள் ஏழுமான எல்லா சந்தர்ப்பங்களையும் அனைத்தையும் வழங்கியிருக்கிறோம். ஆகவே இப்ப திரும்ப திரும்ப எதையும் தர முடியாது. இப்போ ஜனாதிபதி தேர்தலுக்கு தயாராகிட்டு இருக்கிறோம். ஆகவே அந்த வேலையில செய்ய வேண்டும், மற்ற தேர்தலை நடத்த வேண்டும். ஆகவே அந்த சம்பள அதிகரிப்புக்கு வாய்ப்பு கிடையாது இப்போதைக்கு அப்படின்றத ஜனாதிபதி மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
சர்ச்சைக்குரிய அகதிகள் சட்டம் ரத்து, பிரிட்டனின் புதிய பிரதமர் அறிவிப்பு. சர்ச்சைக்குரிய அகதிகள் சட்டம் ரத்து, பிரிட்டனின் புதிய பிரதமர். ரிசோர்ஸுக்கு அவர் தோத்து போட்டார்
தோத்து போட்டார். ஆனால் கௌரவமா இவருக்கு வாழ்த்து தெரிவித்து ரிஷி சுனாக் தன்னுடைய வீட்டை விட்டு வெளியில போனார்.
ரிஷி சுனாக்.
பிறகு இவர் அந்த வீட்டுக்குள்ள போனார்.
ஓ, ஆனா நாங்கள் எல்லாரும் சொன்ன கருத்து கணிப்பில் அப்படித்தான் என்ன, லேபர் அணி தான், லேபர் கட்சி தான் வேறுபட்டு.
அதுவும் பாருங்களேன், 14 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி அமைத்திருக்கிறது.
ஓ
இவ்வளவு காலம் செய்ய முடியாததை ரிஷி சுனாக் செய்ய வச்சுட்டார்.
ஓ செய்ய வச்சுட்டாரு என்ன.
சரியா நான் சொல்றது?
ஓ, ஜனாதிபதி ரணிலுக்கே தொடர்ந்து ஆதரவு, பசில் அறிவிப்பு.
ம்.
ஏற்கனவே நீங்க சொன்னீங்க.
அந்த மேடையில் வைத்து சொல்லியிருந்தார். ம்
தேர்தல் பணிகளை ஆணைக்குழு தீவிரப்படுத்தும் தேர்தல் ஆணைக்குழுடைய தலைவர் ரத்நாயக்கா கூறுகிறார்.
ம் ம்.
சரியானா? அப்ப என்ன மாதிரி நான் எலெக்ஷன் நடக்கும் போலாம் கிடக்குது.
ஓ, அப்போ நீங்கள் ரெடியாக வேண்டியதான். உங்களுக்கு கடமைகள் நிறைய இருக்கு தானே.
ஓ, கடமைகள் இருக்கிற ரெடியாகத்தான் வேணும். சரி அண்ணா, அப்ப போட்டு வாரேன், நாளைக்கு சந்திப்போம்.
சரி.
என்ன மாதிரி அப்ப இன்றைக்கு நிறைய விஷயங்களை நான் சொல்லியிருந்தேன்.
ம்
குறிப்பாக இந்த சாவகச்சேரி வைத்தியசாலையில பதட்டம் தான் தொடர்ந்து. என்னன்னா அந்த போன்ல பேசினார் இவர் அர்ச்சுனா, அவருடைய சீனியர் ஒரு டாக்டரோட யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்.
ம் ம். ஆ
அவர் சொல்றார், நீ என்ன என்ன சோறு போடு அப்படின்னு சொல்லி. ஆனா அர்ச்சுனாவுக்கு அவர் டே அடா போடான்னு தான் பேசுறார். அதுவும் பிள்ளைதானே.
ஆ. ம்.
என்னன்னா சில பேர் சோறு போடவே வேணான்னு சொல்லுவாங்க. என்ன சார் போடுறீங்க?
இல்லை, பொதுவாக இல்லை. ஆனால் டாக்டர்ஸை வந்து பொதுவாக சார் என்று தான் அழைப்பார்கள். அப்போ அதை இவர் ஜூனியர் என்றதால அவர் சீனியர் என்றதால எதிர்பார்த்திருக்கார் போல.
ஓ சார், கால் மீ சார் அப்படின்னு.
நீ எதிர்பார்க்கறதுல பிள்ளை என்று சொல்ல முடியாது, சரி என்று சொல்ல முடியாது.
ஓ, ரெக்கார்ட் பண்ண உனக்கு இப்போ எனக்கு தெரியும்.
ஆ.
அதில் சொன்னாங்க, நீ உன்னோட இதுக்கு தாண்டா நான் கதைக்காம விட்டது, உன்னை போன ஆன்சர் பண்ண விட்டது.
ம்.
ஓ, நீ இதாண்டா நீ ரெக்கார்ட் பண்ணுவா எல்லாரும் சொல்றாங்க.
ஆனால் சொன்ன மாதிரியே செய்துட்டார்.
சொன்ன மாதிரியே செஞ்சு ஆதாரத்தோட போட்டாச்சு செய்திய அப்படின்னு சொல்லி காலையில இதெல்லாம் கேட்கும் போது ஒரு சிரிப்பா விதாம் இருந்ததுன்னா சிரிக்கிற விஷயம் இல்லை.
ம் ம். இல்லை, உண்மையில மனம் வருந்தக்கூடிய விஷயம்.
அவர் சொன்னார், இன்னொரு விஷயத்தையும் சொன்னார், இப்படி ஹாஸ்பிட்டல்களில் சில இதுகள் இல்லாட்டி ப்ரைவேட்டாக தான் ப்ரைவேட்டாக செய்கிறேன் இல்லையா, தான் அப்பாயின்மெண்ட் பெற்றதிலிருந்து அரசு வைத்தியசாலை தான் கடமை புரிகிறார்.
ம் ம். ஆஹா.
தனக்கு இந்த வார கிளைகள் கிளினிக் ஒன்றும் கிடையாதா?
ம் ம்.
அப்போ அங்கே வாங்க எக்ஸ்ரே எடுக்க, அதுக்கு வாங்க டெஸ்டிங்க்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். மாஃபியா.
அதாவது அந்த வைத்தியசாலையில், சாவகச்சேரி வைத்தியசாலையில் அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி எல்லாத்துக்கும் தனியார் வைத்தியசாலை நோக்கி அனுப்புவார்களாம்.
ஓ, மற்றது லீவு போட்டு போனான்னா கிழமை கணக்கில் மாச கணக்கில் நிற்பாங்களாம்.
இப்படி இந்த மாதிரியான பல விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கு.
ஓ, நிறைய வசதிகள் செஞ்சு கொடுத்தாலுன்னா சேவையில் இருக்கணும் தானே.
ம். ஓ.
அப்போ அது இல்லாட்டி சாவைத்தறி வைத்தியசாலை தானே, அது அங்கே பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி விடுங்கன்ட்டு இவங்க லீவில் போகணுன்றுவாங்களாம்.
ம். ஓ ஓ.
அப்போ அதெல்லாம் உண்மைத்தன்மையை தான் அந்த மனுஷன் சொல்லிடு.
அப்படி உண்மைத்தன்மைன்னு சொல்ல இயலாது. இவர் சொல்லியிருக்கிறார், உண்மையா இல்லையான்றதை அவர் எடுத்த லீவுகளை வச்செல்லாம் உண்மையை உறுதிப்படுத்த எல்லாம் உறுதிப்படுத்த வரைக்கும் பார்ப்போம், நாங்கள் வெயிட் பண்ணுவோம்.
ஓ, செக் பண்ண உறுதிப்படுத்தணும். ஓ ஓ, அப்போ கண்ணு நாளைக்கெல்லாம் போய் லீவ் அடிச்சு போட்டு நின்றுவாங்களாம் அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காரு.
ம். சொல்லியிருக்கார். இவர் சொன்னதெல்லாம் உண்மையா பொய்யான்றதை நாங்கள் இன்னும் சில தினங்கள் வரை காத்திருந்தால் தெரிந்து கொள்ள முடியும்.
சரி, பார்க்கணும், தெரிய வேணும் என்னென்ன எல்லாம் சட்டங்கள் முன்னு தண்டா நீங்க சொன்ன மாதிரி லீவ்ல ரெக்கார்டு இதுக்கு தானே என்னென்ன அதுதானே.
ம். ரெக்கார்டுகள் இருக்குன்னு தானே.
நான் சரி என்ன அப்ப நான் போட்டு வரேன் சந்தோஷமா.
ஓகே, நன்றி.
நாளைக்கு சந்திப்போம். நல்ல மழை கொழும்புல கவனமா இருங்கோ. போட்டு வரேன், நல்ல பாட்டுகளா போடுங்க. பாய், டாட்டா மக்களே.
பேப்பர் படியன் போலாம்.